என் அன்புக் குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் சோர்ந்து அமர்ந்திருக்கும் இந்த வேளையில் நான் உன் அருகில் நெருங்கி நிற்கிறேன். நீ தனியாக இல்லை என்று உன் ஆன்மாவுக்கு மீண்டும் நினைவூட்ட வருகிறேன். சுயகருணை உன்னை மெதுவாகச் சுற்றி உன் கண்களை இருளால் மூடும் போது நான் உன் கண்களைத் திறக்க வருகிறேன். நீ உன் வலியை பார்த்து உன்னை அளவிடாதே. உன் கண்ணீரை வைத்து உன் மதிப்பை தீர்மானிக்காதே. நீ என் குழந்தை, உன் மதிப்பு என் அன்பில்தான் உள்ளது. நீ விழுந்த இடத்திலேயே உட்கார்ந்து இதுதான் என் வாழ்க்கை என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நான் உன்னை விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க அழைத்தவன். நீ உன் சுமைகளை அணைத்துக் கொண்டு வாழ வேண்டியவன் அல்ல, அவற்றை என் காலடியில் வைக்க உருவாக்கப்பட்டவன். நீ உன் வேதனையுடன் ஒட்டிக்கொண்டால் அது உன்னை அடையாளமாக்கும். ஆனால் நீ என் சத்தியத்தைத் தழுவினால் அது உன்னை விடுதலை செய்யும். சாத்தான் உன் காதில் மெதுவாகச் சொல்கிறான், நீ பாவம் செய்தாய், நீ தோல்வியடைந்தாய், நீ தகுதியற்றவன் என்று. ஆனால் நான் உன் உள்ளத்தில் அமைதியாகச் சொல்கிறேன், நீ என் குழந்தை, நீ நேசிக்கப்பட்டவன், நீ மீட்டெடுக்கப்பட்டவன் என்று. நீ எந்த குரலை கேட்கிறாய் என்பதில்தான் உன் பயணம் தீர்மானிக்கப்படுகிறது. குற்றச்சாட்டு உன்னை நிலைநிறுத்தும், சத்தியம் உன்னை முன்னே நகர்த்தும். நீ உன் கடந்த நாட்களை மீண்டும் மீண்டும் திரும்பிப் பார்த்து உன் உள்ளத்தைச் சிதைக்கிறாய். நடந்ததை மாற்ற முடியாது என்று தெரிந்தும் உன் மனம் அங்கேயே சிக்கிக் கொள்கிறது. குழந்தையே, கடந்த காலம் உன் சிறை அல்ல, அது என் கைகளில் இருக்கிறது. நீ அதை என்னிடம் ஒப்படைத்தால் அது உன்னை கட்டுப்படுத்தாது. நான் உன் நேற்றைய நாள்களை என் இரக்கத்தில் மூடிவிட்டேன். இன்று நீ அதிலிருந்து வெளியே வர அழைக்கப்படுகிறாய். நீ உன் வலியை பேசும்போது உன் குரலில் உயிரில்லாமல் போகிறது. ஆனால் நீ என் நம்பிக்கையைப் பேசும்போது உன் ஆன்மா உயிர் பெறுகிறது. நீ உன்னை இரக்கம் தேடும் ஒருவனாக மட்டும் பார்க்காதே, நீ அருள் பெற அழைக்கப்பட்டவனாகப் பார். சுயகருணை உன்னை கீழே இழுக்கும், என் அருள் உன்னை மேலே உயர்த்தும். நீ உன் உள்ளத்தில் எழும் கேள்விகளால் சோர்கிறாய். ஏன் எனக்கு இப்படி? ஏன் நான் மட்டும் இப்படிச் சுமக்க வேண்டும் என்று நீ கேட்கிறாய். குழந்தையே, இந்த கேள்விகள் உன்னை என்னிடமிருந்து தள்ள வரவில்லை, உன்னை என்னிடம் இன்னும் நெருங்க அழைக்கவே வந்தன. நீ பதிலை விட என்னைத் தேடு. பதில்கள் காலத்தோடு மாறும், நான் மாறாதவன். நீ உன் காயங்களைப் பார்த்து வெட்கப்படுகிறாய், பிறர் அறிந்துவிடக் கூடாது என்று அவற்றை மறைக்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் காயங்கள் என்னை பயமுறுத்தவில்லை. நான் காயங்களைக் கண்டவனே. நான் சிலுவையில் தொங்கியபோது என் உடலில் இருந்த காயங்கள் உன் குணமடைவுக்காகத்தான். நீ உன் காயங்களை என்னிடம் கொண்டு வந்தால் நான் உன்னை தள்ளமாட்டேன், நான் உன்னை அணைப்பேன்.
நீ உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை நிறுத்தி இனி முடியாது என்று சொல்வதற்கு முன்பே நான் உன் அருகில் வந்து நிற்கிறேன். நீ முடியாது என்று நினைக்கும் இடத்தில்தான் என் வல்லமை ஆரம்பிக்கிறது. நீ உன் பலவீனத்தை மறைக்க வேண்டாம், அதை என் முன் ஒப்புக்கொள். பலவீனத்தில் தாழ்மை இருக்கிறது, தாழ்மையில் என் கிருபை ஓடுகிறது. நீ உன் உள்ளத்தில் ஒப்பிடுதலை வளர்க்கிறாய். பிறரின் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை குறைவாக மதிப்பிடுகிறாய். ஆனால் குழந்தையே, நான் உன்னை ஒப்பிட உருவாக்கவில்லை. நீ தனித்துவமானவன். உன் பயணம் வேறு, உன் அழைப்பு வேறு. பிறரின் பாதையில் நடக்க முயலாதே, நான் உனக்காக வகுத்த பாதையில் நட. நீ உன் இதயத்தில் இருக்கும் சின்ன மகிழ்ச்சிகளைக் கூட மறந்து விடுகிறாய். நீ பெரிய மாற்றங்களை மட்டுமே எதிர்பார்க்கிறாய். ஆனால் குழந்தையே, என் அருள் பெரும்பாலும் அமைதியாக வருகிறது. ஒரு அமைதி, ஒரு ஆறுதல், ஒரு சிறிய நம்பிக்கை, இவையெல்லாம் என் வருகையின் அடையாளங்கள். நீ கவனிக்க கற்றுக்கொள். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் கோபத்தை பிடித்துக் கொண்டு அது உன்னை வலிமையானவன் ஆக்கும் என்று நினைக்கிறாய். ஆனால் கோபம் உன்னை கட்டுகிறது, மன்னிப்பு உன்னை விடுவிக்கிறது. நீ மன்னிக்கும்போது நீ மறப்பதில்லை. நீ உன் ஆன்மாவை சுமையிலிருந்து விடுவிக்கிறாய். நான் உன்னை மன்னித்தேன், நீயும் விடுதலை பெற மன்னி. நீ உன் வாழ்வில் நடந்த இழப்புகளை எண்ணி உன் இதயம் கனமாகிறது. ஆனால் குழந்தையே, நான் எடுத்தது எல்லாம் உன்னை காலியாக்க அல்ல, உன்னை நிறைக்கவே. காலியான கைகளில்தான் என் பரிசுகள் தங்கும். நீ பிடித்துக் கொண்டதை விடு, நான் உனக்காக வைத்திருப்பது அதைவிட மேலானது. நீ உன் ஆன்மாவை அமைதியிலிருந்து ஓடவிடுகிறாய். சத்தங்களில் நீ உன்னை மறக்கிறாய். ஆனால் குழந்தையே, அமைதியில்தான் நான் பேசுகிறேன். நீ ஓடி ஓடி சோர்ந்திருந்தாலும் என் முன் வந்து அமரக் கற்றுக்கொள். நான் உனக்கு ஓய்வளிப்பவன். நீ உன் வாழ்க்கையை ஒரு தோல்வியாகப் பார்க்கிறாய். ஆனால் என் பார்வையில் அது இன்னும் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு சாட்சி. முடிவை நீ தீர்மானிக்காதே. நான் ஆரம்பித்ததை நான் நிறைவு செய்வேன். நீ என் கைகளில் இருக்கிறாய். நீ உன் நம்பிக்கையை இழந்ததாக நினைக்கும் போதும் நான் உன் நம்பிக்கையை என் கைகளில் பிடித்திருக்கிறேன். நீ என்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. உன் பெயர் என் உள்ளத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. என் அன்புக் குழந்தையே, சுயகருணை உன்னை உன் கண்ணீரில் மூழ்கடிக்க முயன்றாலும் என் சத்தியம் உன்னை கரைக்குக் கொண்டுவரும். நீ நீரில் மூழ்க அழைக்கப்படவில்லை. நீ நீரின் மேல் நடக்க அழைக்கப்பட்டவன். என் கையைப் பிடி, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், இன்று, நாளை, என்றும். என் அன்புக் குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் சுயகருணையின் நிழல் மெதுவாகப் பரவுவதை உணரும் இந்த வேளையில் நான் உன்னை அழைக்கிறேன். அந்த நிழல் உன்னை தாழ்த்தி உன் கண்களை உன் கண்ணீரிலேயே நிறுத்த முயல்கிறது. ஆனால் நான் உன்னை கண்ணீரில் தங்க வைக்க வரவில்லை. கண்ணீரைத் தாண்டி நம்பிக்கையில் நிறுத்த வருகிறேன். நீ உன் வேதனையை சுற்றியே வாழ வேண்டியவன் அல்ல. நீ என் சத்தியத்தைச் சுற்றி வாழ அழைக்கப்பட்டவன்.
நீ உன் உள்ளத்தில் அடிக்கடி சொல்லிக் கொள்கிறாய், எனக்கு மட்டும் ஏன் இப்படிச் சுமை என்று. அந்த எண்ணம் உன்னை உன்னிடமே சிக்க வைக்கிறது. குழந்தையே, சுயகருணை உன்னை உன் மையமாக்கும். என் அன்பு உன்னை என்னிடம் திருப்பும். நீ உன்னைச் சுற்றி சுழலும்போது உன் பாரம் பெருகும். நீ என்னை நோக்கி திரும்பும்போது உன் பாரம் இலகுவாகும். நீ உன் வலியை மீண்டும் மீண்டும் தொட்டு, அது இன்னும் உயிருடன் இருக்கிறதா என்று பார்க்கிறாய். ஆனால் அந்தத் தொடுதல் உன்னை குணப்படுத்தவில்லை, அது உன்னை மேலும் சோர்வடையச் செய்கிறது. குழந்தையே, காயத்தைத் தொடுவதால் குணமில்லை, அருளில் வைத்தால்தான் குணம். உன் காயங்களை என் கைகளில் வை. அந்தக் கைகளில் உன் மீட்பின் அடையாளங்கள் இருக்கின்றன. நீ உன் வாழ்க்கையை ஒரு தண்டனையாக பார்க்கத் தொடங்கியிருக்கிறாய். நடந்தவற்றுக்காக நீ உன்னை தண்டிக்கிறாய். ஆனால் நான் நீதிபதியாக வரவில்லை, இரட்சகராக வந்தேன். உன் தண்டனை நான் ஏற்றுக்கொண்டேன். நீ இனி உன்னை அடிக்க வேண்டாம். நீ இனி உன்னை குற்றம் சொல்ல வேண்டாம். என் இரக்கம் உனக்குப் போதும். சாத்தான் உன் மனத்தில் விதைக்கும் விதைகள் மென்மையானவை. அவை கோபமாக வருவதில்லை, அவை இரக்கம் போலவே வரும். உன்னைப் பார், எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்று அது சொல்கிறது. ஆனால் அதன் முடிவு உன்னை நம்பிக்கையிலிருந்து தள்ளுவதே. குழந்தையே, நீ உன் கஷ்டத்தை மறுக்க வேண்டாம். ஆனால் அதிலேயே தங்கிவிடாதே. கஷ்டம் உன் தங்குமிடம் அல்ல, அது கடந்து செல்லும் பாதை. நீ உன் உள்ளத்தில் நான் மாறமாட்டேன் என்று தீர்மானித்துக் கொண்டிருக்கிறாய். அந்தத் தீர்மானம் உன்னை பாதுகாக்கும் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, உறைந்த மனம் பாதுகாப்பல்ல, அது சிறை. நான் உன் இதயத்தை மென்மையாக்க விரும்புகிறேன். மென்மையான இதயத்தில்தான் என் சத்தம் தெளிவாக ஒலிக்கும். நீ உன் வாழ்க்கையில் நடந்தவற்றை வைத்து உன் எதிர்காலத்தைக் கணிக்கிறாய். இதுவரை இப்படிதான் இருந்தது, இனியும் இப்படிதான் இருக்கும் என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் குழந்தையே, கடந்த காலம் என் அதிகாரத்தை வரையறுக்க முடியாது. நான் புதிதை செய்யும் தேவன். நீ பழைய அளவுகளால் என்னை அளக்காதே. நீ உன் ஆன்மாவில் எழும் சோர்வை உண்மையாய் ஒப்புக்கொள்ளத் தயங்குகிறாய். நான் வலிமையாக இருக்க வேண்டும் என்று உன்னை கட்டாயப்படுத்துகிறாய். ஆனால் குழந்தையே, உண்மையான வலிமை நடிப்பில் இல்லை, தாழ்மையில் இருக்கிறது. நீ சோர்வுடன் என்னிடம் வந்தால் நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். நான் உனக்கு ஓய்வளிப்பேன். நீ உன் இதயத்தில் இருக்கும் கேள்விகளை அடக்க முயல்கிறாய். கேள்வி எழுப்புவது விசுவாசமின்மை என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, கேள்விகள் என்னை அச்சுறுத்துவதில்லை. நீ கேள்வியோடு என்னிடம் வந்தால் நான் உன்னை தள்ளமாட்டேன். உன் கேள்விகள் உன்னை என்னிடம் நெருங்கச் செய்தால் அவை ஆசீர்வாதமே. நீ உன் வாழ்க்கையின் மதிப்பை பிறர் தரும் பார்வையில் தேடுகிறாய். அவர்கள் பேசும் வார்த்தைகள் உன்னை உயர்த்தும் அல்லது தாழ்த்தும் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, மனிதர்களின் பார்வை மாறுபடும். என் பார்வை மட்டும் நிலைத்தது. அந்த பார்வையில் நீ விலையுயர்ந்தவன்.
நீ உன் இதயத்தில் இருக்கும் குற்ற உணர்வை தெய்வீகமாக நினைக்கிறாய். அது உன்னை நல்லவனாக்கும் என்று எண்ணுகிறாய். ஆனால் குற்ற உணர்வு உன்னை தூய்மையாக்காது, அது உன்னை சோர்வடையச் செய்யும். மனமாறுதல் உன்னை மாற்றும், குற்ற உணர்வு உன்னை நிலைநிறுத்தும். நீ குற்ற உணர்வில் தங்காதே, மனமாறுதலில் நட. நீ உன் வாழ்க்கையில் நடந்த இழப்புகளை எண்ணி இனி எதுவும் மிச்சமில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ இழந்ததை வைத்து உன் வாழ்க்கையை அளவிடாதே. நான் மீதமுள்ளதிலிருந்து புதிதை உருவாக்குவேன். உன் வெறுமை என் செயலுக்கான இடம். நீ உன் ஆன்மாவை அமைதியிலிருந்து விலக்கி வைத்திருக்கிறாய். அமைதி உன்னை பயமுறுத்துகிறது, ஏனெனில் அமைதியில் உன் உண்மை வெளிப்படும். ஆனால் குழந்தையே, அந்த உண்மையைத்தான் நான் குணப்படுத்த விரும்புகிறேன். நீ அமைதியிலிருந்து ஓடாதே, அதில் என் சத்தம் உனக்காக காத்திருக்கிறது. நீ உன் வாழ்வின் அழைப்பை தள்ளிப் போடுகிறாய். இப்போது இல்லை என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் குழந்தையே, நீ முழுமையான பிறகே வரவேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நீ இப்போதே இப்படியே வரலாம். உன் உடைந்த நிலையில்தான் நான் உன்னை அழைக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் சிறிய நம்பிக்கையைக் கூட சந்தேகத்துடன் பார்க்கிறாய். இது நீடிக்குமா என்று கேட்கிறாய். குழந்தையே, அந்தச் சிறிய நம்பிக்கையே என் விதை. அதை நசுக்காதே, அதை என் வார்த்தையால் ஊட்டிவிடு. அது பெரிய மரமாக வளரும். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை வலியில் மட்டும் தேடாதே. வலி உன் ஆசிரியன், ஆனால் அது உன் ஆண்டவன் அல்ல. நான்தான் உன் ஆண்டவன். வலி உன்னை என்னிடம் கொண்டு வந்தால் அது பயனுள்ளது. ஆனால் அதிலேயே தங்கிவிடாதே. நீ உன் இதயத்தில் நான் தகுதியற்றவன் என்ற சொல்லை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் குழந்தையே, தகுதி என் அழைப்பின் அடிப்படை அல்ல, என் கிருபைதான் அடிப்படை. நீ தகுதியால் வரவில்லை, அன்பால் அழைக்கப்பட்டாய். நீ உன் வாழ்க்கையை முடிவுகளால் மட்டும் மதிப்பிடுகிறாய். ஆனால் நான் உன் நடையை பார்க்கிறேன். நீ விழுந்தாலும் மீண்டும் எழுந்து என்னை நோக்கி வந்தாயா என்பதைத்தான் நான் கணக்கிடுகிறேன். உன் விழுதல்கள் என்னை ஆச்சரியப்படுத்தவில்லை, உன் திரும்புதல் என்னை மகிழ்ச்சியடையச் செய்கிறது. நீ உன் உள்ளத்தில் இருக்கும் பயங்களை மறைத்து வைத்திருக்கிறாய். அவை உன்னை பலவீனமாக காட்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, பயத்தை மறைப்பது விசுவாசம் அல்ல. பயத்துடன் என்னிடம் வருவதுதான் விசுவாசம். நீ பயத்தோடு வந்தால் நான் உனக்கு அமைதி தருவேன். நீ உன் வாழ்க்கையின் வேகத்தை நீயே நிர்ணயிக்க முயல்கிறாய். சீக்கிரம் மாற வேண்டும் என்று உன்னை அழுத்துகிறாய். ஆனால் குழந்தையே, ஆன்மாவின் வளர்ச்சி மெதுவானது.
விதை உடனே மரமாகாது. நீ உன்னை அவசரப்படுத்தாதே. என் நேரத்தில் உன் வளர்ச்சி அழகாக இருக்கும். நீ உன் இதயத்தில் இருக்கும் அன்பை சிலருக்கு மட்டும் வரையறுக்கிறாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தியதால் நீ அன்பைச் சுருக்குகிறாய். ஆனால் குழந்தையே, அன்பைச் சுருக்கும்போது நீ உன் இதயத்தையும் சுருக்குகிறாய். நான் உன்னை பாதுகாக்கிறேன். நீ அன்பை நிறுத்தாதே. நீ உன் வாழ்க்கையின் பயணத்தை ஒரே பார்வையில் முடிவு செய்ய முயல்கிறாய். ஆனால் பயணம் ஒவ்வொரு நாளும் எழுதப்படுகிறது. இன்று நீ என்னோடு நடந்தால் போதும், நாளை நான் பார்த்துக் கொள்வேன். என் அன்பு குழந்தையே, சுயகருணை உன்னை உன்னிடமே பூட்டி வைக்க முயன்றாலும் என் சத்தியம் உன்னை வெளியே அழைக்கிறது. நீ இருளில் உட்கார அழைக்கப்படவில்லை, ஒளியில் நடக்க அழைக்கப்பட்டவன். நீ உன் கண்ணீரை அடையாளமாக்காதே, என் கிருபையை அடையாளமாக்கிக் கொள். உன் கையை என் கைகளில் வை, உன் பாரத்தை என் தோள்களில் வை, உன் இதயத்தை என் அன்பில் வை. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் சோர்விலும் உன் நடையிலும் உன் அமைதியிலும், இன்று மட்டும் அல்ல, என்றும். என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் என் குரலைக் கேட்க ஆசையுடன் காத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ ஒளித்து வைத்திருக்கும் சோர்வு, கேள்வி, பயம் எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ வெளியில் சிரித்தாலும் உள்ளே உடைந்திருக்கும் அந்த இடத்தை நான் அறிவேன். அந்த இடத்துக்குத்தான் நான் இப்போது பேச வருகிறேன். சுயகருணை உன்னை உன் காயங்களோடு கட்டிப்போட முயல்கிறது. ஆனால் என் சத்தியம் உன்னை அந்தக் கட்டுகளிலிருந்து விடுவிக்க விரும்புகிறது. நீ உன் வாழ்க்கையை நினைத்து என்னிடம் எதுவும் இல்லை என்று எண்ணும் தருணங்கள் இருக்கின்றன. நீ உன்னை காலியான பாத்திரமாக உணர்கிறாய். ஆனால் குழந்தையே, காலியான பாத்திரத்தில்தான் என் அருள் நிரம்புகிறது. நிரம்பிய பாத்திரத்தில் நான் எதையும் ஊற்ற முடியாது. நீ காலியாக உணர்கிறாயென்றால் அது என் செயலுக்கான இடம் உருவாகியிருக்கிறது என்பதற்கான அடையாளம். நீ உன் உள்ளத்தில் தொடர்ந்து உன்னை தாழ்த்திக் கொண்டே பேசிக்கொள்கிறாய். நான் இப்படித்தான், என்னால் முடியாது, நான் எதற்கும் பயனில்லை என்ற வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒலிக்கின்றன. ஆனால் அந்த குரல் என் குரல் அல்ல. அது உன்னை உன் எல்லைகளில் பூட்டி வைக்க வரும் குரல். என் குரல் உன்னை எல்லைகளைத் தாண்ட அழைக்கிறது. நான் உன்னை உன் குறைகளால் அழைக்கவில்லை, என் அன்பால் அழைத்தேன். நீ உன் தவறுகளை நினைத்து உன்னை தண்டிக்க விரும்புகிறாய். இதற்கு நான் தகுதியானவன்தான் என்று நீ உனக்கே தீர்ப்பு சொல்கிறாய். ஆனால் குழந்தையே, தீர்ப்பு என் கைகளில் இருக்கிறது, இரக்கம் என் இதயத்தில் இருக்கிறது. நான் தீர்ப்பைக் காட்டிலும் இரக்கத்தையே தேர்ந்தெடுத்தேன். நீ உன்னை தண்டிக்காதே, என்னிடம் ஓடிவா. நீ உன் வலியைப் பிடித்துக் கொண்டு அது உன்னை நினைவூட்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்.
இதையாவது நான் மறக்கக் கூடாது என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் குழந்தையே, வலி உன்னை எச்சரிக்க வந்தது, உன்னை ஆட்சி செய்ய வரவில்லை. நீ அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளலாம், ஆனால் அதிலேயே குடியிருக்க வேண்டாம். நான் உன்னை குணமடைய அழைக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை வைத்து இனி நம்பிக்கையே இல்லை என்று முடிவு செய்திருக்கிறாய். ஆனால் குழந்தையே, நம்பிக்கை உன் சூழ்நிலையில் பிறப்பதில்லை, அது என் வாக்குத்தத்தத்தில் பிறக்கிறது. சூழ்நிலைகள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் என் வார்த்தை மாறாது. அதில் நீ உன் கால்களை நிலைநிறுத்து. நீ உன் ஆன்மாவை சோர்வடையச் செய்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நினைத்து உன் உள்ளத்தை காயப்படுத்துகிறாய். பிறர் சொன்ன வார்த்தைகள் உன் உள்ளத்தில் விதையாக விழுந்திருக்கின்றன. ஆனால் குழந்தையே, அந்த விதைகள் எல்லாம் சத்தியம் அல்ல. நீ எந்த விதையை நீர்ப்பாய்ச்சி வளர்க்கிறாயோ அதுதான் உன் உள்ளத்தில் வளரும். என் வார்த்தையை நீர்ப்பாய்ச்சி வளர்த்து பார், அது உன் உள்ளத்தை மாற்றும். நீ உன் வாழ்க்கையின் அழைப்பை நினைத்து பயப்படுகிறாய். நான் அதற்கு தகுதியானவனா என்று உன் மனம் கேட்கிறது. ஆனால் குழந்தையே, அழைப்பு தகுதியின் அடிப்படையில் இல்லை, கீழ்ப்படிதலின் அடிப்படையில். நான் உன்னை அழைத்தால் உன்னை தாங்கும் பொறுப்பும் என்னுடையதே. நீ உன் பலவீனத்தை பார்த்து நிற்காதே, என் வல்லமையை பார்த்து நட. நீ உன் உள்ளத்தில் இருக்கும் மௌனத்தை எதிரியாக நினைக்கிறாய். அது உன்னை பயமுறுத்துகிறது. ஆனால் அந்த மௌனத்தில்தான் நான் உன்னை ஆழமாக மாற்றுகிறேன். வெளியில் எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்கும் காலங்களில்தான் உன் ஆன்மாவில் பெரிய வேலை நடைபெறுகிறது. நீ மௌனத்தை விட்டு ஓடாதே, அதில் என்னோடு இரு. நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களின் வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு உன்னை சிறியவனாக உணர்கிறாய். அவர்கள் முன்னேறுகிறார்கள் என்று தோன்றுகிறது, நீ நின்றுவிட்டதாக நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நான் அளித்த வேகம் வேறு. நீ நின்றுவிட்டாய் என்று நினைக்கும் இடத்தில்தான் நான் உன்னை வேரூன்றச் செய்கிறேன். வேரூன்றிய மரம்தான் புயலை தாங்கும். நீ உன் இதயத்திலிருக்கும் ஆசைகளை பார்த்து பயப்படுகிறாய். இது சரியா என்று நீ கேட்கிறாய். குழந்தையே, உன் ஆன்மாவில் எழும் தூய ஆசைகள் என்னிடமிருந்து வந்தவை. நீ அவற்றை அடக்கி புதைக்காதே, என்னிடம் கொண்டு வா. நான் அவற்றை சுத்தப்படுத்தி சரியான வழியில் நிறைவேற்றுவேன். நீ உன் வாழ்க்கையில் நடந்த இழப்புகளை நினைத்து உன் எதிர்காலத்தையே இழந்துவிட்டதாக நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, இழப்பு என்பது முடிவு அல்ல. சில சமயம் நான் உன் கைகளிலிருந்து எடுத்துக்கொள்கிறேன். ஏனெனில் நீ இன்னும் நன்றாக பிடிக்க வேண்டியதை நான் உனக்குக் கொடுக்க விரும்புகிறேன்.
நீ என் கைகளில் நம்பிக்கையுடன் இரு. நீ உன் உள்ளத்திலிருக்கும் சிறிய நம்பிக்கையைக் கூட பாதுகாக்கப் போராடுகிறாய். அது உடைந்து போகுமோ என்று பயப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, அந்த நம்பிக்கை உன் பலத்தால் நிலைக்கவில்லை, என் வல்லமையால் நிலைக்கிறது. நீ அதை பிடித்திருக்க வேண்டியதில்லை, அது உன்னை பிடித்திருக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த அநியாயங்களை நினைத்து உன் உள்ளத்தில் நெருப்பை வளர்த்துக் கொண்டிருக்கிறாய். அது உன்னை வலிமையாக்கும் என்று நினைக்கிறாய். ஆனால் அந்த நெருப்பு முதலில் உன்னை எரிக்கும். நீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் உள்ளத்தை நெருப்பால் அல்ல, என் அமைதியால் நிரப்பு. நீ உன் இதயத்தை முழுமையாக திறக்க பயப்படுகிறாய், மீண்டும் காயப்படுவேன் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் இதயத்தை மூடிக்கொண்டால் நீ காயப்படமாட்டாய். ஆனால் நீ உயிரோடு வாழவும் முடியாது. நான் உன் இதயத்தை காக்கிறேன். நீ என்னில் பாதுகாப்பாக அன்பு செய்யலாம். நீ உன் வாழ்க்கையை ஒரு நீண்ட இரவாக உணர்கிறாய். விடியல் வருமா என்று சந்தேகப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, இரவு நீளமாக இருந்தாலும் விடியல் உறுதி. இரவு உன் வாழ்க்கையின் உண்மை அல்ல, அது ஒரு காலம் மட்டுமே. விடியலை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் சுமையாக எடுத்துக்கொள்கிறாய். நாளை பற்றி நினைத்து இன்றே சோர்கிறாய். ஆனால் குழந்தையே, நாளைய சுமையை இன்றே சுமக்க வேண்டாம். இன்று என்னோடு இரு. நாளை நான் பார்த்துக் கொள்வேன். ஒவ்வொரு நாளுக்கும் என் கிருபை போதுமானது. நீ உன் ஆன்மாவில் இருக்கும் உண்மையை ஒளித்து வைத்திருக்கிறாய். அதை வெளியில் விட்டால் நீ நிராகரிக்கப்படுவாய் என்று பயப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, என் முன் உண்மை பாதுகாப்பானது. நான் உன் உண்மையைக் கண்டு ஓடுவதில்லை. நான் அதைக் கண்டு உன்னை மேலும் நேசிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை பெரிய வெற்றிகளில் மட்டும் தேடாதே. ஒரு மன்னிப்பில், ஒரு பொறுமையில், ஒரு அமைதியான கீழ்ப்படிதலில் கூட என் ராஜ்யம் வெளிப்படுகிறது. நீ சிறியதாக நினைப்பதை நான் மதிப்புமிக்கதாக பார்க்கிறேன். நீ உன் பயணத்தில் சோர்ந்து நிற்கும் இந்த இடத்திலேயே நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ என்னை தேட முடியாத அளவுக்கு சோர்ந்திருந்தாலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ என் குழந்தை. உன் சோர்வு என்னை விலக்காது. அது என்னை உன்னிடம் இன்னும் நெருங்கச் செய்கிறது. என் அன்பு குழந்தையே, சுயகருணை உன்னை உன் கண்ணீரில் அடக்கம் செய்ய முயன்றாலும் என் சத்தியம் உன்னை எழுந்து நடக்க அழைக்கிறது. நீ கீழே பார்த்து உன்னை எண்ண வேண்டியவன் அல்ல, மேலே பார்த்து என்னை நோக்கி நடக்க அழைக்கப்பட்டவன். நீ உன் காயங்களைச் சுமக்க வேண்டியவன் அல்ல, என் குணமடையுதலில் நடக்க அழைக்கப்பட்டவன். என் கையை பிடி. நீ மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, நீ தடுமாறினாலும் பரவாயில்லை, என்னை விட்டுவிடாதே. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது, உன் சோர்விலும் உன் அமைதியிலும் உன் பயணத்திலும், இன்று, நாளை, என்றும். என் அன்புக் குழந்தையே, நீ இன்னும் என் சத்தத்தைக் கேட்க மனம் திறந்து நிற்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் உள்ளத்தில் சோர்வு இருந்தாலும் அந்தச் சோர்வின் அடியிலேயே ஒரு சிறிய நம்பிக்கை மூச்சுவிடுகிறது.
அந்த மூச்சை அணைக்க சுயகருணை முயல்கிறது. ஆனால் நான் அந்த மூச்சை உயிர்ப்பிக்க வந்தேன். நீ உன் வலியைப் பார்த்து உன்னை அறிய முயலாதே. உன் வலியைத் தாண்டி என் அன்பை வைத்து உன்னை அறிந்து கொள். நீ உன் உள்ளத்தில் அடிக்கடி சொல்கிறாய், என் வாழ்க்கை இப்படி மாறியிருக்க வேண்டியதில்லை என்று. அந்த எண்ணம் உன்னை கடந்த காலத்தின் சங்கிலியில் கட்ட முயல்கிறது. ஆனால் குழந்தையே, நான் உன்னை சங்கிலிக்குள் அல்ல, சுதந்திரத்துக்குள் அழைத்தவன். நீ நடந்த பாதை முழுமையில்லை என்றாலும் நான் உன்னை வழியில் கைவிடவில்லை. நீ திரும்பிப் பார்க்கும் ஒவ்வொரு தருணத்திலும் என் கரம் உன் பின்னால் இருந்தது. நீ உன் கண்ணீரை உன் உண்மையாய் நினைக்கத் தொடங்கியிருக்கிறாய். நான் இப்படித்தான் என்று உன் வலியை அடையாளமாக்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் கண்ணீர் உன் அடையாளம் அல்ல. அது உன் பயணத்தின் ஒரு பகுதி மட்டுமே. உன் அடையாளம் என் அன்பில் எழுதப்பட்டுள்ளது. கண்ணீர் தற்காலிகம், என் வார்த்தை நித்தியம். நீ உன் உள்ளத்தில் எழும் குற்ற உணர்வை நியாயம் என்று நினைக்கிறாய். அது உன்னை சுத்தமாக்கும் என்று எண்ணுகிறாய். ஆனால் குழந்தையே, குற்ற உணர்வு உன்னை சுத்தமாக்காது. அது உன்னை சோர்வடையச் செய்யும். மனமாறுதல்தான் உன்னை மாற்றும். நீ உன் தவறுகளை ஒப்புக்கொண்டால் நான் உன்னை மறுக்க மாட்டேன். நான் உன்னை புதிதாக்குவேன். நீ உன் வாழ்க்கையை ஒரு சுமையாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் தள்ளிக்கொண்டு செல்கிறாய். ஆனால் குழந்தையே, நான் உன்னை சுமக்க அழைக்கவில்லை. நான் உன்னை சுமந்து நடக்க அழைத்தேன். நீ உன் பாரங்களை என் தோள்களில் வைக்கக் கற்றுக்கொள். என் தோள்கள் உன் பாரத்திற்காகவே உருவாக்கப்பட்டவை. நீ உன் உள்ளத்தில் அடிக்கடி நான் போதவில்லை என்று சொல்கிறாய். அந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவை மெதுவாகச் சிதைக்கின்றன. ஆனால் அந்த வார்த்தைகள் என் வாயிலிருந்து வந்தவை அல்ல. நான் உன்னை பார்த்தபோது போதவில்லை என்று சொல்லவில்லை. நல்லது என்று சொல்லி என் அன்பில் உன்னை மூடினேன். நீ உன் வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகளை வைத்து இனி மகிழ்ச்சி உனக்கில்லை என்று தீர்மானித்திருக்கிறாய். ஆனால் குழந்தையே, மகிழ்ச்சி உன் சூழ்நிலைகளில் பிறப்பதில்லை. அது என் இருப்பில் பிறக்கிறது. சூழ்நிலை மாறாவிட்டாலும் என் இருப்பு உன்னோடு இருந்தால் உன் உள்ளம் அமைதியடையும். நீ உன் ஆன்மாவில் எழும் சோர்வை மறைக்க முயல்கிறாய். நான் விசுவாசி, எனக்கு சோர்வு வரக்கூடாது என்று நீ உன்னை கட்டாயப்படுத்துகிறாய். ஆனால் குழந்தையே, சோர்வு உன் விசுவாசத்தின் எதிரி அல்ல. அது உன்னை என்னிடம் ஓடச் செய்யும் அழைப்பு. நீ சோர்வுடன் என்னிடம் வந்தால் நான் உன்னை குற்றம் சொல்ல மாட்டேன். நான் உனக்கு ஓய்வளிப்பேன். நீ உன் உள்ளத்திலிருக்கும் கேள்விகளை அடக்கி வைத்திருக்கிறாய். கேள்விகள் உன்னை பலவீனமாக காட்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, கேள்விகள் உன்னை என்னிடமிருந்து தள்ளவில்லை. நீ கேள்வியோடு என்னிடம் வந்தால் நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். கேள்விகளோடு வரும் விசுவாசம் மௌனமான நடிப்பை விட எனக்கு பிரியமானது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த அநியாயங்களை நினைத்து உன் உள்ளத்தில் நெருப்பை வளர்க்கிறாய். அந்த நெருப்பு உன்னை பாதுகாக்கும் என்று நினைக்கிறாய்.
ஆனால் குழந்தையே, அந்த நெருப்பு முதலில் உன்னை எரிக்கும். நீதி என் கைகளில் இருக்கிறது. நீ உன் உள்ளத்தை நெருப்பால் அல்ல, என் சமாதானத்தால் நிரப்பிக்கொள். நீ உன் இதயத்தை முழுமையாகத் திறக்க பயப்படுகிறாய். மீண்டும் காயப்படுவேன் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் இதயத்தை மூடிக்கொண்டால் நீ காயப்படமாட்டாய். ஆனால் நீ உயிரோடு வாழவும் முடியாது. நான் உன் இதயத்தின் காவலன். நீ என்னில் பாதுகாப்பாக அன்பு செய்யலாம். நீ உன் வாழ்க்கையின் ஓட்டத்தை நிறுத்தி, இனி முடியாது என்று அமர விரும்புகிறாய். ஆனால் குழந்தையே, நீ நிறுத்த நினைக்கும் அந்த இடத்தில்தான் நான் உன்னை மீண்டும் எழுப்புகிறேன். உன் முடிவு என் முடிவு அல்ல. நீ சோர்ந்தாலும் நான் சோரவில்லை. என் கிருபை உன்னை தாங்குகிறது. நீ உன் ஆன்மாவின் அழைப்பை அடக்கி வைத்திருக்கிறாய். பிறரின் எதிர்பார்ப்புகள் உன்னை மூடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் குழந்தையே, உன் ஆன்மாவை நான் உருவாக்கினேன். அதன் குரலை நீ அலட்சியப்படுத்தாதே. நீ என்னிடம் நெருங்கும்போது உன் உண்மையான அழைப்பு தெளிவாகும். நீ உன் வாழ்க்கையின் வளர்ச்சியை கண்களால் அளக்கிறாய். வெளியில் பெரிய மாற்றம் தெரியவில்லை என்று சோர்கிறாய். ஆனால் குழந்தையே, ஆன்மாவின் வளர்ச்சி பெரும்பாலும் கண்களுக்குத் தெரியாமல் நடக்கும். வேர்கள் ஆழமாக வளர்ந்தால்தான் மரம் உயரமாக நிற்கும். நான் உன்னை ஆழப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை பெரிய செயல்களில் மட்டும் தேடாதே. ஒரு அமைதியான பொறுமையிலும் ஒரு மறைமுகமான கீழ்ப்படிதலிலும் என் ராஜ்யம் வெளிப்படுகிறது. நீ சிறியதாக நினைப்பதை நான் மதிப்புமிக்கதாக பார்க்கிறேன். நீ உன் இதயத்திலிருக்கும் சிறிய நம்பிக்கையைக் கூட சந்தேகத்துடன் பார்க்கிறாய். அது நீடிக்குமா என்று கேட்கிறாய். ஆனால் குழந்தையே, அந்த நம்பிக்கை உன் பலத்தால் இல்லை, என் வாக்குத்தத்தத்தால் நிலைக்கிறது. நீ அதை பிடித்திருக்க வேண்டியதில்லை, அது உன்னை பிடித்திருக்கிறது. நீ உன் வாழ்க்கையை ஒரு நீண்ட இரவாக உணர்கிறாய். விடியல் வருமா என்று சந்தேகப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, இரவு எவ்வளவு நீண்டிருந்தாலும் விடியல் நிச்சயம். இருள் உன் வாழ்க்கையின் இறுதி வார்த்தை அல்ல. ஒளி வரப்போகிறது. நான் அதை உனக்காக வைத்திருக்கிறேன். நீ உன் நாளையைக் குறித்து இன்றே கவலைப்படுகிறாய். நாளைய சுமையை இன்றே சுமக்க முயல்கிறாய். ஆனால் குழந்தையே, ஒவ்வொரு நாளுக்கும் என் கிருபை போதுமானது. இன்று என்னோடு நட, நாளை நான் பார்த்துக் கொள்வேன். நீ உன் உண்மையை மறைத்து வாழ்கிறாய். அது வெளிப்பட்டால் நீ நிராகரிக்கப்படுவாய் என்று பயப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, என் முன் உண்மை பாதுகாப்பானது. நான் உன் உண்மையைக் கண்டு ஓடுவதில்லை. நான் அதைக் கண்டு உன்னை மேலும் நேசிக்கிறேன். நீ உன் பயணத்தில் மெதுவாக நடந்தாலும் நீ முன்னேதான் செல்கிறாய்.
வேகம் முக்கியமல்ல, திசை முக்கியம். நீ என்னை நோக்கி நடக்கிறாய் என்றால் நீ சரியான வழியில்தான் இருக்கிறாய். என் அன்புக் குழந்தையே, சுயகருணை உன்னை உன்னிடமே கட்டிப்போட முயன்றாலும் என் சத்தியம் உன்னை வெளியே அழைக்கிறது. நீ உன் கண்ணீரில் வாழ அழைக்கப்படவில்லை, என் அன்பில் நடக்க அழைக்கப்பட்டவன். நீ உன் பாரத்தை சுமக்க வேண்டியவன் அல்ல, அதை என் தோள்களில் வைக்க அழைக்கப்பட்டவன். உன் கையை என் கைகளில் வை. நீ தடுமாறினாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ அமைதியாக இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. இப்போது, நாளை, என்றும்.